வணக்கம் நண்பர்களே. திருச்சியில் புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்துருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த பஸ் ஸ்டாண்டு தமிழ்நாட்டில் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராகவும் ஒரு டிஜிட்டலாகவும் எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து பஸ் கிளம்புன்னு சொல்லி டிஜிட்டல் போர்டு, அப்புறம் வந்து மேலே சிட்டி பஸ்ஸுக்கு தனியாக ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி கட்டி அதுக்கு தனியாக லிஃப்ட் வசதி. இந்த பாருங்கள், எந்தெந்த ஊருக்கு போகிறதுக்குன்னு சொல்லி அந்த போர்டு வச்சுருக்காங்க தனியாக இருக்கிறதுலாம். டைமிங் எல்லாமே இதில் ஓடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறதோட ஒரு ப்ரோக்ராமும் இதில் ஓடுது. ஒரு பக்கம் நம்ம டிஜிட்டல்னால் டிஜிட்டல் தான், அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. செம்ம க்ளீனாக இருக்குது. ஆனால் அது கண்டினியூவாக இருக்குமா அப்படிங்கிறதான் தெரியல. அவ்வளோ சுத்தமாகவும் அவ்வளோ ஒரு க்ளீனாகவும் இருக்குது. இதை இப்படியே ரெகுலராக பராமரித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டோட டெமோன்னு சொல்லுவாங்க, அந்த எப்படி இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸுலாம் நிற்கிறதுக்கு தனியாக, உள்ளே பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிற பஸ்ஸுலாம் நிற்கிறதுக்கு தனியாக, இதில் மேலே வந்து சிட்டி பஸ்ஸுக்கு தனியாக வச்சுருக்காப்புல. டாப்பில் மேலே வந்து சிட்டி பஸ்ஸு மேலே இருந்தால் ஏறணும். இந்த லிஃப்ட்டில் தான் போகணும் சிட்டி பஸ்ஸுக்கு. லிஃப்ட்டும் இருக்குது, இந்த எஸ்கலேட்டரும் இருக்குது. இது போக படிக்கட்டும் தனியாக இருக்குது. மூணு விதமும் இருக்குது. இப்போ இதில் ஏறி போனோம்னா சிட்டி பஸ்ஸில் போகிறதுக்கு உண்டான பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். கீழே வெளியூர் பஸ்ஸு, மேலே போனால் லோக்கலுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ். அந்த லிஃப்ட்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்ற மாதிரி இருக்குன்னா இந்த இதில் பஸ்ஸு போகுது பாருங்கள். இது லோக்கல் பஸ்ஸு போகிறதுக்கு இந்த லிஃப்ட் வழியாக மேலே ஏறி வந்துக்கலாம் பாருங்கள். இந்த பக்கமும் லோக்கல் பஸ் கிடக்கு. இந்த 2-3 பஸ் வரிசையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லோக்கலுக்கு உள்ள பஸ்ஸு, திருச்சியில் லோக்கலில் ஓடுறதுக்கு அந்த பஸ்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு உண்டான பஸ்ஸுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டு தமிழ்நாட்டில் நம்ம பார்த்ததில்ல. தமிழ்நாட்டில் புதுசாக கொண்டு வந்திருக்க செம்மையாக இருக்குது. பஸ் ஸ்டாண்டும் அவ்வளோ க்ளியராக இருக்குது, சுத்தமாக இருக்குது. ஆனால் இது இப்படியே கண்டினியூ பண்ணுவாங்களா பராமரித்து அப்படிங்கிறது தான் தெரியல. இங்கே இதெல்லாம் வெளியூருக்கு போகிற பஸ்ஸு. இங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டு இதெல்லாம் 2 வீடியோ எடுத்தோம். இப்போ மேலே வந்துட்டோம் நம்ம. அதே போல் கீழேயும் வந்துக்கிட்டு அவ்வளோ க்ளியராக சுத்தமாக வச்சுருக்காங்க. பாத்ரூம் வசதி எல்லாமே க்ளியராக இருக்குது. ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு 4 பிளாட்ஃபார்மோ 5 பிளாட்ஃபார்மோ நினைக்கிறேன் பஸ் நிற்கிறதுக்கு. எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த ஊர்லேருந்து போகுது அப்படிங்கிறத தெளிவாக போர்டுலேயே எழுதி போட்டிருக்கு. அந்த போர்டு இந்த பிளாட்ஃபார்முக்கு போனால் இந்த ஊருக்கு பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போகிற இடத்துலலாம் பிளாட்ஃபார்மில் வச்சுருக்காப்புல அந்த டிஜிட்டல் போர்டு. செமையாக இருக்குது எல்லாமே. இது எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். இது நார்மலாக லிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் பேஷண்ட்டு.
இதில் போட்டிருக்கு எந்தெந்த மார்க்கத்துக்கு எங்கிட்டு போகணும் போட்டிருக்கு இந்த டிஜிட்டல் போர்டில். திருப்பி கீழே இறங்கி போக வேண்டியதுதான். கீழேயும் வெயிட்டிங் ஹாலு செமையாக வச்சுருக்காப்புல. டேபிள்லாம் போட்டு எல்லோரும் வந்தால் உட்காந்துருக்கிறதுக்கு டேபிள்லாம் போட்டு செம்ம சூப்பராக வச்சுருக்காப்புல. இறங்கி வந்தாச்சு. என்னமோ ஏர்போர்ட்டில் எப்படி சொல்கிறது, ஏர்போர்ட்டில் வந்து நம்ம வெயிட்டிங் ஹால் இருக்கும் பாருங்க, போர்டிங் ஹாலு, போர்டிங் பண்ணிவிட்டு வெயிட்டிங்கில் இருப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் போகிறதுக்கு தனித்தனியாக வெயிட் பண்ணுறதுக்கு இந்த சைடில் இருக்கு பாருங்க. மேலே இந்த டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்டில் சைடில் உட்காந்து பார்க்குற மாதிரி வச்சுருப்பாங்க ஆளுங்க. அந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.